நாம் கேபிள் மற்றும் செயற்கைக்கோள் ஒளிபரப்பு மூலம் தொலைக்காட்சி பார்த்து பழகியவர்கள். அதனால் 1990க்கு முன்பு தொலைக்காட்சி மற்றும் வானொலி எப்படி இயங்கி வந்தது என்பதை சற்றே பார்க்க வேண்டும். முதலில் வானொலியை எடுத்துக்கொள்வோம். நாம் பேசும் பேச்சு, இசை போன்ற ஒலியை மின்காந்த அலைகளாக மாற்றி அவற்றை வான்வெளியில் செலுத்துவதுதான் வானொலி நிலையத்தின் வேலை. அப்படி வான்வெளியில் செலுத்தப்படும் மின்காந்த அலைகள் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண் உடையதாக இருக்கும், அதாவது ஃப்ரீக்குவன்சி உடையதாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மின்காந்த அலை ஒரு வினாடியில் எத்தனை முறை ஆடுகிறது, ஒசிலேஷன் செய்கிறது என்பதைத்தான் அதிர்வெண் என்று அழைக்கிறோம். ஓர் அலையின் அதிர்வெண் 100 என்றால் ஒரு வினாடியில் அந்த அலை 100 முறை அதிர்ந்துள்ளது அல்லது ஆடியுள்ளது என்று பொருள். இந்த எண்ணை ஹெர்ட்ஸ் என்ற அலகால் குறிப்பிடுகிறோம். இன்று வானொலியை திருகி பாடல் கேட்கும் போது 104.8 மெகாஹெர்ட்ஸ் அலைவரிசையில் என்று சொல்வதை கேட்டிருப்பீர்கள். கிலோ ஹெர்ட்ஸ் என்றால் 1000 ஹெர்ட்ஸ், மெகா ஹெர்ட்ஸ் என்றால் 1000 கிலோ ஹெர்ட்ஸ், அதாவது 10 லட்சம் ஹெர்ட்ஸ். 104.8 மெகா ஹெர்ட்ஸ் என்றால் 10,48,000. ஆக அந்த வானொலி நிலையம் அனுப்பும் மின்காந்த அலைகள் வினாடிக்கு 10,48,00,000 முறை அதிர்கிறது என்று பொருள். வானொலி பெட்டியில் உள்ள டயலை இந்த குறிப்பிட்ட அதிர்வெண்ணில் வைத்தால் வானில் இந்த அதிர்வெண்ணில் வரும் மின்காந்த அலைகளை பெற்று அவற்றை மீண்டும் ஒலி அலைகளாக மாற்றித் தருகிறது. எல்லாவித மின்காந்த அலைகளும் இரண்டு பண்புகள் உண்டு. ஒன்று அதிர்வெண் அல்லது அலைவரிசை, அடுத்தது அலையின் வீச்சு, ஆம்பிளிடியூட். ஒவ்வொரு வானொலி நிலையத்துக்குமான அந்த குறிப்பிட்ட அதிர்வெண் இருக்குமாறு உருவாக்கப்பட்ட மின்காந்த அலையின் மேல் ஒலியை மின்காந்த அலையாக மாற்றி இரண்டையும் ஒன்று சேர்த்து வான்வெளியே அனுப்புவார்கள். இவ்வாறு செய்வதைத்தான் மாடுலேஷன், பண்பேற்றம் என்று அழைக்கிறார்கள். இவ்வாறு மாடுலேஷன் செய்யும் போது இரண்டு முறைகள் கையாளப்படுகின்றன. ஒன்று ஃப்ரீக்குவன்சி மாடுலேஷன், அதாவது FM. மற்றொன்று ஆம்பிளிடியூட் மாடுலேஷன், அதாவது AM. இந்த FM என்பதைத்தான் பண்பலை வானொலி என்று அழைக்கிறார்கள். இன்று சென்னை நகரில் திரைப்பட பாடல்களை நாள் முழுவதும் ஒளிபரப்பும் தனியார் வானொலி நிலையங்கள் அனைத்தும் இந்த வகையை சார்ந்தவைதான். FM என்று அழைக்கிறோம். ரேடியோ அதிர்வெண் 76லிருந்து 108 மெகா ஹெர்ட்ஸுக்குள் இருக்கும். FM radio அதிர்வெண் 76ல் இருந்து 108 மெகா ஹெர்ட்ஸுக்குள் இருக்கும். ஒரு நிலையத்திற்கும் அடுத்ததற்குமான இடைவெளி பொதுவாக 0.8 மெகா ஹெர்ட்ஸ் ஆக இருக்கும்.
AM என்பது அதிர்வெண்ணை பொறுத்து நெடிய அலைநீளம் லாங் வேவ், நடுத்தர அலைநீளம் மீடியம் வேவ், குறைந்த அலைநீளம் ஷார்ட் வேவ் என்று மூன்றாக கருதப்படுகிறது. அதிர்வெண் 3லிருந்து 30 மெகா ஹெர்ட்ஸுக்குள் இருந்தால் அது ஷார்ட் வேவ், 520லிருந்து 1700 கிலோ ஹெர்ட்ஸுக்குள் இருந்தால் அது மீடியம் வேவ், 148.5லிருந்து 283.5 கிலோ ஹெர்ட்ஸுக்குள் இருந்தால் அது லாங் வேவ். FM வானொலி சில கிலோமீட்டருக்குள் மட்டுமே இயங்கக்கூடியது. ஒரு நகரத்துக்கு மட்டும்தான் ஒலிபரப்ப முடியும். லாங் வேவ் AM வானொலியும் இப்படித்தான். ஆனால் மீடியம் வேவ் என்பது ஒரு மாநிலத்தின் எல்லைகள் வரை செல்லக்கூடியது. பல நேரங்களில் ஒரு பெரிய நாட்டின் மூலை வரையும் செல்லக்கூடியது. ஷார்ட் வேவ் தான் பல நாடுகளையும் தாண்டி சென்று ஒலிபரப்பக்கூடியது. செயற்கைக்கோள் காலத்துக்கு முன்னாலேயே வானொலியின் அனைத்து வகைகளும் பயன்பாட்டில் இருந்தன. செயற்கைக்கோளின் உதவி இல்லாமலேயே வானொலி இன்றும் இயங்க முடியும். ஆனால் இன்று செயற்கைக்கோள்களின் உதவியுடன் டிஜிட்டல் வானொலி நிலையங்கள் இயங்குகின்றன. சரி, தொலைக்காட்சிக்கு வருவோம். ஒளியுடன் ஒளியையும் அனுப்ப வேண்டும் என்கின்ற நிலை வந்தபோதுதான் வானொலிக்கான அலைவரிசைகள் உபயோகமாக இல்லாமல் போனது. ஷார்ட் வேவ் அதிர்வெண்ணை விட அதிகமான அதிர்வெண்கள் தேவைப்பட்டன. அப்பொழுதுதான் அந்த அலையால் ஒலி மற்றும் ஒளி இரண்டையும் கோளாறுகள் இல்லாமல் சுமந்து செல்ல முடியும். இந்த அலைகளின் அதிர்வெண் 40லிருந்து 230 மெகா ஹெர்ட்ஸாக இருந்தது. வானொலி அலைகளைப் போல் இல்லாமல் வானில் செல்லும் போது இந்த அலைகள் சீக்கிரமே தமது சக்தியை இழந்தன. வானொலியை, அதிலும் முக்கியமாக ஷார்ட்வேவ் வானொலியை பல நூறு கிலோமீட்டர் தாண்டி கேட்க முடிந்தது. ஆனால் தரை வழியாக அனுப்பப்படும் தொலைக்காட்சி சிக்னல்கள் 100 கிலோமீட்டர்களுக்கு உள்ளாகவே தெரிந்தன. அதுவும் தொலைக்காட்சி நிலையத்துக்கு பக்கத்தில் என்றால் நன்றாகவும், தூரம் செல்ல செல்ல தரம் குறைவாகவும் தெரியும். தள்ளி போனால் மிகப்பெரிய ஆண்டனா தேவையாக இருந்தது. குறைந்த அலைநீளங்களில் ஒளிபரப்பும் போது அந்த ரேடியோ அலைகள் வானை நோக்கி செலுத்தப்படுகின்றன. காட்சி மண்டலத்தில் மிக உயரத்தில் அமைந்த அயன மண்டலத்தை இந்த ரேடியோ அலைகள் எட்டியதும் மறுபடி பூமியை நோக்கி குறிப்பிட்ட கோணத்திலே அவை திருப்பி விடப்படுகின்றன. அறையில் ஒரு மூலையிலிருந்து கொண்டு பந்தை சாய்வாக கூரையை நோக்கி வீசினால் பந்து கூரையில் மோதி கீழ் நோக்கி திரும்பி அப்பால் போய் விழுகிறது. அயன மண்டலம் குறைந்த அலைநீளம் கொண்ட அலைகளுக்கு கிட்டத்தட்ட இம்மாதிரியான கூரை போல செயல்படுகிறது. எனவே இந்த அலைவரிசைகளில் ஒலிபரப்பப்படுகின்ற வெளிநாட்டு நிகழ்ச்சிகளையும் நம்மால் கேட்க முடிகிறது. ஆனால் தொலைக்காட்சி ஒளிபரப்புக்கு மிகவும் குறுகிய அலைநீளங்களை, அதாவது மிகவும் அதிகமான அதிர்வெண்களை மட்டுமே பயன்படுத்த முடியும்.
மிக குறுகிய அலைநீளங்களை கொண்ட மின்காந்த அலைகள் அயன மண்டலத்தில் பிரதிபலித்து திரும்பாமல் அயன மண்டலத்தை ஊடுருவி கடந்து விண்வெளிக்கு சென்றுவிடும். அதனால் அயன மண்டலத்தை நம்பி பயனில்லை. எனவே தொலைக்காட்சிக்கு பயன்படுத்தப்படும் அலைகள் தரையையொட்டி செல்லும் வகையில் செலுத்தப்படுகின்றன. பூமி உருண்டையாக இருப்பதால் பூமியின் வளைவு வந்ததும் இந்த அலைகள் பூமியின் வளைவுக்கு ஏற்ப வளைந்து செல்வதில்லை. இந்த அலைகள் நேர்கோட்டில் செல்பவை. அதிக இடங்களில் தொலைக்காட்சி சிக்னல்கள் தெரிவதற்காக பல இடங்களிலே ரிப்பீட்டர் கோபுரங்கள் அமைக்கப்படுகின்றன. இவை முந்தைய ஒளிபரப்பு கோபுரத்திலிருந்து பெற்ற ஒளிபரப்பை தங்களது சுற்று வட்டாரத்துக்கு அனுப்புகின்றன. இவற்றை லோ பவர் டிரான்ஸ்மிட்டர்ஸ் LPT என்கிறோம். தொலைக்காட்சி ஒளிபரப்பு கோபுரத்தை அல்லது LPTகளை ஒரு குன்றின் மீது அல்லது உயரமான மலை மீது அமைத்து இன்னும் அதிக தூரத்தில் உள்ள இடங்களில் நிகழ்ச்சிகளை தெரியும்படி செய்யலாம். ஆனாலும் எக்கச்சக்கமான கோபுரங்களை நாடெங்கிலும் அமைக்க வேண்டியிருக்கும். ஓரிடத்திலிருந்து ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகள் இந்தியா முழுவதும் தெரிய வேண்டும். அதற்கு என்ன செய்வது? 700 அல்லது 800 கிலோமீட்டர் உயரம் கொண்ட மிக மிக உயரமான கோபுரம் ஒன்றை நிறுவி அதன் உச்சியில் ஒளிபரப்பு கருவியை வைத்தால்தான் அது சாத்தியமாகும். 700 முதல் 800 கிலோமீட்டர் உயரத்திற்கு கோபுரம் நிறுவுவது என்பது அபத்தமான யோசனை. அதற்கு பதில் விண்வெளியில் செயற்கைக்கோள் ஒன்றை செலுத்தி தொலைக்காட்சி அலைகளை அதில் பிரதிபலிக்கும்படி செய்யலாம். அது ஒரு நல்ல யோசனைதான். சுமார் 800 கிலோமீட்டர் உயரத்தில் செயற்கைக்கோளை வட்ட வடிவ பாதையில் சுற்றுவதாக வைத்துக் கொண்டாலும் செலுத்தினால் அநேகமாக அது பூமியை சுமார் 100 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சுற்றி வரும். இந்தியாவிற்கு மேல் பறந்து கொண்டிருக்கின்ற வரையில் அது தொலைக்காட்சி அலைகளை பிரதிபலிக்கலாம். பூமியின் மறுபுறத்துக்கு சென்றுவிட்ட பிறகு இந்த அலைகளை பிரதிபலிக்க செய்ய முடியாதே. அதற்கு என்ன செய்வது? விண்வெளியில் அந்த செயற்கைக்கோள்கள் எப்போதும் ஒரே இடத்தில் நிலையாக இருக்கும்படி செய்துவிட்டால் அது இரவு பகல் 24 மணி நேரமும் தொலைக்காட்சி அலைகளை பிரதிபலித்துக் கொண்டிருக்கும். இதைத்தான் ஏற்கனவே நாம் சொன்ன இணை சுற்று கோள்கள் Geo-Stationary Satellite சாத்தியமாக்கி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.